வாங்க நம்ம இன்றைக்கி விட்டமின் B என்றால் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். விட்டமின் B என்பது நீரில் கரையக்கூடிய எட்டு விதமான விட்டமின்களை குறிக்கும் ஒரு குழுமம். இது விட்டமின் B complex என்று அழைக்கப்படுகிறது. இந்த விட்டமின்கள் தனித்தனியாக பி ஒன்று, பி ரெண்டு, பி மூன்று, பி ஐந்து, பி ஆறு, பி ஏழு, பி ஒன்பது மற்றும் பி பன்னெண்டு என்று பெயரிடப்பட்டுள்ளன. இந்த விட்டமின்கள் நம் உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளுக்கு தேவைப்படுகின்றன. குறிப்பாக உணவு ஆற்றலாக மாற்றுவது, வளர்சிதை மாற்றம், புதிய இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குவது, நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்தை பராமரிப்பது, இப்படி பலவிதமான வேலைகளை செய்யுது. மூளை செயல்பாட்டை மேம்படுத்துவது மற்றும் ஆரோக்கியமான சருமம், முடி மற்றும் கண்களை பராமரிப்பது இதனுடைய முக்கிய செயல்பாடாக இருக்கிறது. விட்டமின் B குறைபாடுனா என்ன, எப்படி அதை நம்ம கண்டுபிடிக்கிறது, அதனுடைய அறிகுறி என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். இந்த விட்டமின் இந்த விட்டமின் B குறைபாட்டின் அறிகுறிகள். இந்த விட்டமின்களின் ஏதேனும் ஒன்றின் குறைபாடு ஏற்பட்டால் அதன் அறிகுறிகள் மாறுபடலாம். பொதுவான சில அறிகுறிகள்: அடிக்கடி சோர்வு மற்றும் பலவீனம், வாய் புண்கள் அல்லது உதடு வெடிப்பு, சருமத்தில் தடிப்புகள் வரும், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உதாரணமாக கை கால் மரத்து போகிறது, உட்காந்தா எந்திரிக்க முடியாது, அப்படியே எல்லாம் மரத்து போயிடும். அந்த மாதிரி செரிமான பிரச்சனை, சாப்பிட்டா சீரணமாகாத மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் ஆகும்.
அப்படியே என்னோட ஃபோன் வீடியோ ஃபோன் வீடியோ ரெண்டு வீடியோ.
இந்த சோகை குறிப்பாக பி பன்னெண்டு குறைபாட்டால் ஏற்படும்.
எங்க தண்ணி வச்சிருக்கோம்? என் வீட்டு தண்ணி இல்லையா?
மனநிலை மாற்றங்கள் அல்லது மறதி இதெல்லாம் உருவாகும். விட்டமின் B நிறைந்த உணவுகள் எந்தெந்த பொருட்கள் இருக்குது, நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். விட்டமின் பியின் ஒவ்வொரு வகையும் ஒவ்வொரு உணவுகளில் அதிகமாக காணப்படுகிறது.
தண்ணி
அவற்றின் சில பொதுவான ஆதாரங்களை நம்ம காட்டுவோம்.
நீ கொண்டு போ, உன்னோட வீடியோ எடுக்கலாம்.
அசைவ உணவுகளில் நம்ம மீன், கோழி, மாட்டிறைச்சி மற்றும் முட்டை, பால் பொருட்கள், பால், தயிர், பாலாடைகள், சீஸு.
இரு, போய் எந்த தண்ணின்னு
குறிப்பாக விட்டமின் பன்னிரெண்டு பெரும்பாலும் அசைவ உணவுகளில் மட்டுமே காணப்படுகிறது. நம்ம அசைவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போனால், முழு தானியங்கள், இலை வடிவ காய்கறிகள், அதாவது கீரை வகைகள், பயிறு வகைகள், பருப்பு, காளான்கள் மற்றும் செறியூட்டப்பட்ட தானியங்கள். விட்டமின் பன்னெண்டு பி பன்னெண்டை சைவ உணவு உண்பவர்கள் பால் பொருட்கள் அல்லது செறியூட்டப்பட்ட உணவுகள் மூலம் பெறலாம். சமச்சீரான உணவு பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உங்கள் உடலுக்கு தேவையான விட்டமின் பியை எளிதாக பெற நாம முடியும்.